மரித்து போனவர்கள் சொல்றதுக்கு பதிலாக யூஸ் பண்ற வார்த்தை தான் நித்திரைன்ற வார்த்தை. இந்த நித்திரைன்ற வார்த்தையை வச்சு என்ன பண்ணிட்டாங்க, இது செத்த பிறகு வாழ்க்கையே ஒரு நித்திரை ஆயிடுது, மனுஷனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, தூங்கிட்டு இருக்கவனுக்கு சுத்தியில் நடக்கிறது என்னன்னு தெரியாது, கான்சியஸ்னஸே இருக்காது. அது போல இது ஒரு நித்திரையின் வாழ்க்கைன்றதை முடிவு பண்ணிட்டாங்க ஜனங்க. தப்பு.
ஆராதிப்பே ஆராதிப்பே முழு உள்ளத்தோடு உம்மை ஆராதிப்பே. அதிசயரே மாவல்லவரே, மகிமைக்கு நீ பாத்திரரே. உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன்.
அதிசயரே மாவல்லவரே, மகிமைக்கு நீர் பாத்திரரே, ஆராதிப்பேன்
உம்மை ஆராதிப்பேன் உம்மை. நீதிபரரே பரிசுத்தரே, செம்மையானவைகள் உந்தன் பாதைகள். போற்றி புகழ்வே இயேசுராஜனை, தேவாட்டு குட்டியே உம்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் முழு உள்ளத்தோடு உம்மை ஆராதிப்பேன்.
அதிசயரே
மாவல்லவரே, மகிமைக்கு நீர் பாத்திரரே, ஆராதிப்பேன் உம்மை, ஆராதிப்பேன் உம்மை.
ஒரு மனுஷன் செத்த பிறகு அவன் எப்படி இருக்க போறான்? அவனுடைய ஆத்மா ஒரு மாதிரி தூக்க நிலைக்கு போயிடுது, கோமா ஸ்டேஜ் மாதிரி. அவன் இருக்கிறதே தெரியாது, அவன் பாட்டி அப்படியே கிடக்கிறான். இன்னும் அப்படியே கிடக்க வேண்டியதான், நித்திய நித்தியமா அப்படியே கிடக்க வேண்டியதுதான் அப்படின்றாங்க. கிடையாது, கோமா ஸ்டேஜில் போகிறது கிடையாது, நித்திய நித்தியமா அப்படியே கிடக்கிறது கிடையாது. கான்ஷியஸ் ஸ்டேட்ல தான் ஒரு மனுஷனுடைய ஆத்மா இருக்கிறது. பாருங்க, ஒருத்தன் சாகும்போது சரீரத்தை பூமியில புதைக்கிறோம், அவனுடைய ஆத்மா பரலோகம் போகிறது, ஆவி ஆத்மாவும் பரலோகம் போகிறது, தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்கிறது. சரீரம் உயிர் தெழுகிற வரைக்கும் அங்கே இருக்கிறது. அப்புறம் ரெண்டும் ஜாயின் ஆகுது திருப்பி. அப்போ சரீரம் பூமியில புதைக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் கூட அந்த ஆத்மா கூட ஒன்றும் தூக்க நிலையில் இல்லை. தூக்க நிலையில் இருந்தால் எதையும் என்ஜாய் பண்ண முடியாது. பரலோகம் ஒரு மகிழ்ச்சிக்குரிய இடம், களிப்புக்குரிய இடம் இடம்னு சொன்னேன். எல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, என்னடா அதுன்னு அப்படிலாம் நினைக்கிறேன். பிரதர் ஒரு மாதிரி இப்படியே இருப்போம்னு நினச்சேன், அப்படியே மறந்துக்கிட்டே இருப்போம்னு நினச்சேன், அப்படியே மேகத்திலேயே அப்படியே கடப்போம்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதனால தான் சில காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். கிடையாது, கான்ஷியஸ் ஸ்டேட்ல இருப்போம்னு வேதவசனம் திட்டவட்டமாய் சொல்லுகிறது. லாசரும் அந்த பணக்காரனுடைய சம்பவம் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் வேதத்தில். பல காரியங்களுக்கு இயேசு பரலோகத்தை பற்றி எப்படி நினைக்கிறாரு, செத்து போன பிறகு மனுஷன் என்ன நிலையில இருக்கிறான், என்ன விதமான கான்சியஸ்னஸோட இருக்கிறான், அவனுக்கு என்னெல்லாம் விளங்குது, அதெல்லாம் அதில் வெளிப்படுது பாருங்க. இயேசு இயேசுவே பேசுறாரு. லாசருங்கிற இந்த ஏழை பரலோகத்துக்கு போறான், அந்த பணக்காரன் நரகத்துக்கு போறான். அங்க போயிட்டு ரெண்டு பேருக்குமே கான்சியஸ்னஸ் இருக்குது. ரெண்டு பேருக்குமே அவர்கள் எங்க போயிருக்காங்கன்னு தெரியுது, அவர்களுடைய நிலை புரியுது, மற்றவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு புரியுது. குறிப்பா அந்த பண பணக்காரன் பாருங்க, கீழே இருந்துக்கிட்டு பாதாளத்தில் இருந்துக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு தெரியுது வேதனை. வேதனை தெரியுதுன்னா அப்போ கான்சியஸ்னஸ் இருக்கணும். சுத்தமாக கோமால இருக்க முடியாது. கோமால இருக்காளுக்கு எந்த வேதனையும் தெரியாது. வேதனை தெரியுது அவனுக்கு. வேதனை தெரிஞ்சு அவன் சொல்றான், லாசரு அவனுடைய விரல் நுனிய தண்ணியில தோய்த்து வந்து என் நாக்கில் வச்சா போதும் என் வேதனை தீருன்ற அளவுக்கு அவனுக்கு விவரமா காரியங்கள் தெரிகிறது. ஒரு கான்சியஸ் ஸ்டேட்ல இருக்கிறான், புரியுது. அது மட்டும் இல்ல, லாசரு அங்க இருக்கான்னு தெரியுது, அவன் ஒரு நல்ல இடத்துல இருக்கான்னு தெரியுது, அவன் கொஞ்சம் தண்ணியை கொண்டு வந்து தர முடியணும் தெரியுது. இதெல்லாம் வழங்குது பாருங்க அவனுக்கு. அவன் அவன் ஒன்று தூ தூக்க நிலையில் கிடக்கிறான், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்றதெல்லாம் தப்பு, எல்லாம் தெரியுது. டோட்டலி அவேர், எல்லாத்த பற்றி அறிந்து வைத்திருக்கிறான். அது மட்டும் இல்லை, அவனுடைய சகோதரர்களை எண்ணி பார்க்கிறான். சொல்றான், எனக்கு கொஞ்சம் சகோதரர்கள் இருக்கிறாங்க, அவங்களும் என்ன மாதிரி வாழ்ந்து கடைசியில் இந்த மாதிரி இடத்துக்கு ஒரு பொல்லாத இடத்துக்கு வந்து சேர்ந்துடக்கூடாது, இந்த நரகத்துக்கு இங்கே வந்து வேதனைப்படக்கூடாது, இந்த வேதனை ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அவர்களுக்கு யாராவது போய் சொல்ல முடியுமா? தன்னுடைய வீட்டை நினச்சி பார்க்குறான், தன்னுடைய சகோதரர்களை நினச்சி பார்க்குறான். என்ன விதமான கான்ஷியஸ் ஸ்டேட் பாருங்க. நான் சொல்கிறேன், இந்த உலகத்தில் இருக்கும்போது எப்படி நம்ம குடும்பத்தை நினைக்கிறோமோ, சகோதரர்களை சகோதரிகளை நினைக்கிறோமோ, நம்ம வீட்டாரை நினைக்கிறோமோ, நம்ம நிலையை நினை நினச்சி பார்க்குறோமோ, சில நேரத்தில் நம்ம நிலையை நினச்சி வருந்துகிறோம், சில நேரத்தில் நம்ம நிலையை நினச்சி சந்தோஷப்படுறோம். இப்படிப்பட்ட உணர்வுகள் எல்லாம் அப்படியே இன்டாக்டாக இருக்குது பாருங்க. மனுஷனுக்குள்ள எல்லாம் அது அப்படியே இருக்குது. ஆளுக்கு சரீரம் தான் இல்லையே ஒழிய கான்ஷியஸ் ஸ்டேட் இருக்குது. அவன் வந்து நினைவிழந்த நிலையில இல்லை, நினைவோடு தான் அவன் இருக்கிறான் என்கிறது வேதவசனம் சொல்லுகிற ஒரு சத்தியம். அந்த கள்ளனை பார்த்து சொல்றார் இயேசு, சிலுவையில் தொங்கின கள்ளனை பார்த்து சொல்றாரு, இந்த மனம் திரும்பின கள்ளன் ஆண்டு சொல்றாரு, இன்றைக்கு நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய். அவன் ஏதோ செத்த உடனே அப்படியே ஒரு கோமா ஸ்டேட்டுக்கு போயிட போறான்னா அவன் எங்கே இருந்தா என்ன, அவனுக்கு என்ன தெரிய போகுது? அவனுக்கு அது ஒன்றும் பெரிய ஆறுதல் அளிக்க போறதில்லை இவர் சொல்றது. அது சொல்றாரு, நீ பயப்படாத, நீ செத்த உடனே இங்கே கண்ணை மூடுவ, அங்கே கண்ணை திறப்பாங்க, நான் இருப்பேன், நீ என்னோட கூட இருப்பேங்கிறார். அப்போ அவன் ஒரு கான்ஷியஸ் ஸ்டேட்டில் இருப்பான்றதை சொல்றாரு. பிலிப்பியர் ஒன்று இருபத்தி மூணுல பவுல் சொல்றாரு இல்லையா, போன வாரம் வாசித்து காமிச்சார். என்ன சொல்றாரு? இங்க இருக்கிறத காட்டிலும் அங்க இருக்கிறது நலம் எனக்கு, அதை இதை விட மேலான ஒரு காரியம். இங்க இருக்கிறதா அங்க இருக்கிறதா இருந்து ரெண்டு ரெண்டுத்துக்கும் இடையே நான் நெருக்கப்படுகிறேன் அப்படிங்கிறார். எதை பண்றதுன்றதை பற்றி எனக்கு எதை சூஸ் பண்றதுன்னு நான் நெருக்கப்படுகிறேன். ஏன்னா இங்க இருந்தா உங்களுக்கு நல்லது, உங்களுக்கு போதிப்பேன் நடத்துவேன். அங்க போனா எனக்கு நல்லது, ஏன்னா இங்கே விட அது நல்ல இடம், இங்கே விட அது நல்ல இடங்கிறார். அப்ப என்ன கான்சியஸ் ஸ்டேட்ல இருக்க போறோன்றதை சொல்றாரு பாருங்க. நான் வந்து ஒரு கோமா ஸ்டேட்டுக்குள்ள போக போறேன், அன்கான்சியஸ் ஸ்டேட்டுக்குள்ள போயிட போறேன் செத்த பிறகு அப்படின்னா எங்க இருந்தா என்ன, அதுக்கப்புறம் தான் ஒன்றும் தெரியாது எனக்கு. இங்க இருந்தான்னா அங்க இருந்தான்னா ஒன்றும் தெரியாது. அங்க இருக்கிறத பற்றி சொல்றாரு, அது இன்னும் நலமாய் இருக்கும், இதை காட்டிலும் அது நல்லா இருக்கும்ன்றார். ரொம்ப என்ஜாயபிளா இருக்கும், அது ரொம்ப இன்பமாக இருக்குங்கிற அர்த்தத்துல அதை சொல்றாரு. இன்னொரு இடத்துல சொல்றாரு ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு எட்டுல, தேகத்தை விட்டு பிரிந்து கர்த்தரோடு குடியிருக்க. அதாவது இங்க இடத்தை காலி பண்ணிட்டு அங்க குடியேறுகிறோங்கிறார். ஆள் அப்படியே தான் இருக்கிறார். அங்க போகும்போது கோமா ஸ்டேட்ல போயிடுறோன்ற மாதிரி சொல்லல, கர்த்தரோடு குடியிருக்க அப்படின்னா எல்லா நினைவுகளும் இருக்குது, நினைவிழந்த நிலையில இல்லை. அதை விட இன்னொன்று வெளிப்படுத்தல் ஆறு ஒன்பதுல பார்த்தீங்கன்னா, அங்கே இங்கே ரத்த சாட்சியை மரித்தவர்கள், இந்த பூலோகத்தில் ரட்ச ரத்த சாட்சியை மரித்தவர்கள் பரலோகத்தில் இருந்து கொண்டு தேவனுடைய பிரசன்னத்திலே கூக்குரலிட்டு கொண்டிருக்கிறார்களாம். என்னன்னு சொல்றாங்களாம், இந்த பூமியிலே கர்த்தர் நியாயம் செய்ய வேணும் என்று அங்கே அவருடைய கூக்குரலின் சத்தம் ஒலித்து கொண்டிருக்கிறது என்று வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் நமக்கு சொல்லுகிறது.
அவர் ஐந்தாம் முத்திரையை உடைத்த போது தேவ வசனத்தின் நிமித்தம் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தம் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழ் கண்டேன். அவர்கள் பரிசுத்தம் சத்தியமுள்ள ஆண்டவரே. அவங்க பேசுறாங்க. யாரு? இரத்த சாட்சிகளா மரித்தவருடைய ஆவிகள் பேசுகிறது. என்ன பேசுகிறது? பரிசுத்தம் சத்தியமுள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில் எங்கள் ரத்தத்தை குறித்து எது வரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். ஆவிதான், சரீரம் கொல்லப்பட்டு பூமியில் அடக்கம் பண்ணப்பட்டிருக்குது. இரத்த சாட்சியா மரித்தவருடைய ஆவிகள் மகா சத்தமிட்டு தேவனுடைய பிரசன்னத்திலே கூப்பிடுகிறார்களாம். என்ன கூப்பிடுறாங்க? எது வரைக்கும் நியாய தீர்ப்பு செய்வாய் செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் கர்த்தாவே அப்படின்னு சொல்லி அங்கே கூக்குரல் இட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சோல் ஸ்லீப்புங்கிறது தப்பான ஒரு அபிப்பிராயம், தப்பான ஒரு காரியம். அப்படிப்பட்ட ஒன்றும் கிடையாது. தானியேல் பன்னெண்டாம் அதிகாரம் பழைய ஏற்பாட்டிலே ஒன்று காமிச்சிடுறேன். பழைய ஏற்பாட்டில் கூட இதை பற்றி வாசிக்கிறோம். எப்படி மரித்த பிறகு பரலோகம் சென்ற பிறகு அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்கிறத சொல்றார். தானியேல் பன்னெண்டாம் அதிகாரம் முதல் ரெண்டு மூணு வசனங்களை வாசிக்கிற பாருங்க. பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர், பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்கள்னா பாருங்க, இந்த மாதிரி நித்திரைன்ற வார்த்தையை வச்சுதான் சோல் ஸ்லீப்ன்ற ஐடியாவே கொண்டு வந்துட்டாங்க. நித்திரை பண்ணுகிறவர்கள்னு செத்தவங்களை பற்றி சொல்லும்போது வேத வசனம் அநேக இடத்துல நித்திரை பண்ணுகிறவர்கள்னு சொல்லுது. பவுலப்போஸ்தலன் கூட ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலு பதிமூணு சொல்றாரு, நித்திரை அடைந்தவர்கள் நிமித்தம் நீங்கள் உலகத்தாரை போல துக்கிக்காமல் என்றார். நித்திரை அடைந்தவர்கள் நிமித்தம் தூங்கி கொண்டிருக்கிறவர்களைன்னு அர்த்தமாகும் ஆக்சுவலா. ஆனா யார சொல்றாரு? இறந்து போனவர்கள் நிமித்தம், மரித்து போனவர்கள் நிமித்தம் நீங்கள் துக்கிக்காமல் அப்படிதான் சொல்றாரு. மரித்து போனவர்கள் சொல்றதுக்கு பதிலா யூஸ் பண்ற வார்த்தை தான் நித்திரைன்ற வார்த்தை. இந்த நித்திரைன்ற வார்த்தையை வச்சு என்ன பண்ணிட்டாங்க, இது செத்த பிறகு வாழ்க்கையே ஒரு நித்திரை ஆயிடுது. மனுஷனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, தூங்கிட்டு இருக்கவனுக்கு சுத்தியில் நடக்கிறது என்னன்னு தெரியாது, கான்சியஸ்னஸே இருக்காது. அது போல இது ஒரு நித்திரையின் வாழ்க்கைன்றதை முடிவு பண்ணிட்டாங்க ஜனங்க. தப்பு. அது வெறும் ஒரு யூஃபமிசம். அது வந்து இந்த மரித்தவர்கள் மரித்தவர்னு சொல்றதுக்கு பதிலாக சொல்லுகிற ஒரு வார்த்தை தான் நித்திரை, மரித்தவர்களை குறிக்கிற ஒரு வார்த்தை. அப்ப பாருங்க, பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள். கடைசியில் நடக்க போகிற உயிர்த்தெழுதலை குறித்து சொல்லுகிறது.
எல்லாரும் உயிரோடு எழும்ப போறாங்களாம். யாரு? பாவியும் உயிரோடு எழும்ப போகிறான், நீதிமானும் உயிரோடு எழும்ப போகிறான், எல்லாரும் உயிரோடு எழும்ப போகிறார்கள். நீதிமான்கள் நித்திய ஜீவனுக்கு, பாவிகள் நித்திய இகழ்ச்சிக்கு, நிந்தைக்கு, இகழ்ச்சிக்கு விழித்தெழு எழுவார்கள். ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தில் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தில் ஒளியை போல இருப்பாங்களாம். யார் ஞானவான்கள்? அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போல பிரகாசிப்பார்களாம். இந்த அடுத்ததை வாஸ்தவம்னா ஞானவான்கள் யாருன்னு புரிஞ்சிருது. அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள்னா இவங்க ரட்சித்த இவங்க ரட்சிக்கப்பட்டது மட்டும் போதல, அநேகரை ரட்சிப்புக்குள்ள நடத்துவதற்கு ஏதுவாய் இருந்தவர்கள், அநேகர் ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்தவர்கள், கிறிஸ்துவுக்குள்ள கொண்டு வந்தவர்கள், அப்படிப்பட்டவர்கள் ஏராளமான ஆத்மாக்களை ஆதாயம் பண்ணினவர்கள் நட்சத்திரங்களைப் போல பிரகாசிப்பார்களாம். எப்போ? மரித்து போன பிறகு அவர்கள் அப்படி பிரகாசிப்பார்களாம். ஞானவான்கள் ஆகாய மண்டலத்து ஒளியை போல் இருப்பார்கள். ஞானவான்கள் எப்படி இருப்பாங்க? அவங்க வந்து அந்த அளவுக்கு ஜொலிச்சு பிரகாசிக்க மாட்டாங்க. இவங்க யாரு? ஞானவான்கள். ஞானவான்கள்னா என்ன? அவங்களுக்கு புத்தி இருந்தது. எந்த அளவுக்கு இருந்தது? அவங்க வரைக்கும் ரட்சிக்கப்பட்டு அவங்க பரலோகம் போகிறதுக்கு புத்தி இருந்தது. அடுத்த ஆளுங்க மற்றவங்களையும் ரட்சிப்புக்குள்ள நடத்தி அநேகர் ஆத்மாதாயம் பண்ணுகிற ஒரு ஞானம் அவர்களுக்கு இருந்தது. ஆகவே இவங்க வந்து ஜீரோ வாட்ஸுக்கும் ஹண்ட்ரட் வாட்ஸுக்கும் உள்ள வித்தியாசம். நிறைய கிறிஸ்தவங்க ஜீரோ வாட்ஸ் மாதிரி இருக்கும், நிறைய ஜீரோ வாட்ஸ் பல்பு இருக்கும், கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும். எல்லா லைட்டும் இல்லாதப்போ ஜீரோ வாட்ஸ் போட்டால் கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. நைட்டில் ரூமில் போடுறோம் இல்லையா, கொஞ்சம் கண்ணு தெரியுது, அங்கே போகலாம் வரலாம். ஆனால் ஓஹோன்னு ஒன்று இருக்காது. நிறைய கிறிஸ்தவர்கள் அப்படி இருப்பாங்க. இன்னும் சில கிறிஸ்தவர்கள் அப்படி நட்சத்திரம் போல மின்னுவார்களாம். ஏன்னா அவர்கள் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் என்று சொல்லியிருக்குது. அப்போ இதெல்லாம் என்னத்தை குறிக்குது? ஒரு கான்சியஸ் ஸ்டேட் இருக்கிறது என்கிறது தான் குறிக்கிறது. அதுவும் இல்லாமல் வெளிப்படுத்தல வாஸ்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பரிசுத்தவான்கள், அதாவது மரித்து பரலோகம் போனவர்கள் அங்கே பேசுகிறார்கள், ஆராதிக்கிறார்கள், பாடுகிறார்கள், சத்தமிடுகிறார்கள். அதை பற்றிலாம் சொல்லுது. அதெல்லாம் வந்து ஆள் இருந்தால் தான் பண்ண முடியும். ஆள் நினைவோடு இருந்தால் தான் அதெல்லாம் பண்ண முடியும். கர்த்தரை ஆராதிக்கிறார்கள் என்றெல்லாம் வாசிக்கிறோம். அதெல்லாம் என்னத்தை காண்பிக்கிறது? மரித்த பிறகு மனுஷன் அப்படியே இருக்கிறான். எப்படி இருந்தானோ அப்படியே இருக்கிறான். சரீரத்தை மட்டும் தான் கொண்டு போய் கல்லறையில் வைக்கிறாங்களோ ஆள் அப்படியே தான் இருக்கிறாரு. ஆகவே எதுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னா, அப்படி இருந்தாதான் அப்புறம் சந்தோஷம், பரலோக சந்தோஷம், சமாதானம், அங்கே இருக்கிற வாழ்வு, அங்கே இருக்கிற இதை பற்றிலாம் பேச முடியும். ஆளே ஒன்றும் இல்லைன்னா அப்புறம் அதை பற்றிலாம் பேசி பிரயோஜனமே கிடையாது. சரி, ஏன் இப்படி நிறைய தவறான கருத்துக்கள், பரலோகத்தை பற்றி தவறான கருத்துக்கள் எங்கிருந்து பரப்பு பர பரம்புச்சு? யார் அதை பரப்புனது? நிறைய பரலோகத்தை பற்றி எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய ப தவறான கருத்துக்கள் எங்கிருந்து வந்தது? நான் சொல்கிற பிசாசின் இடத்துலேருந்து வந்தது. வேதவசனம் சொல்லுது இல்லையா, யோவான் எட்டாம் அதிகாரத்தில், பிசாசு பொய்யன், அவன் பொய்க்கு பிதாவாய் இருக்கிறான். அவன் பொய் சொல்றதுல ஒன்றை குறித்து, ஒரு காரியத்தை குறித்து ரொம்ப முக்கியமாக பொய் சொல்ல விரும்புகிறான் அவன். அது என்னன்னா பரலோகத்தை குறித்து. அவர் வசனத்தை வாசிக்கிறான், அப்புறம் ஏன்னு சொல்றாரு, பரலோகத்தை குறித்து நிறைய பொய்களை சொல்ல விரும்புகிறான் அவன். வெளிப்படுத்தல் பதிமூணாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பார்ப்போம். வெளிப்படுத்தல் பதிமூணு ஆறு. அது தேவனை தூஷிக்கும்படி தன் வாயை திறந்து, பாருங்க, பிசாசானவன் தேவனை தூஷிக்கிறானா, வாயை திறந்து அவருடைய நாமத்தையும் அவருடைய வாசஸ்தலத்தையும் பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவர்களையும் தூஷித்தது. மூணு காரியத்தை தூஷிக்கிறானாம். முதல்ல அவருடைய நாமத்தை, அவருடைய நாமத்தைனா தேவனையே, அவருடைய வாசஸ்தலத்தையும், வாசஸ்தலத்தையும்னா அவர் இருக்கிற இடம், அதுதான் பரலோகம், பரலோகத்தை தூஷிக்கிறான். மூணாவது அங்கே வாசமாய் இருக்கிறவர்கள் தேவனுடைய ஜனங்கள். தேவனை தூஷிக்கிறான், பரலோகத்தை தூஷிக்கிறான், தேவனுடைய ஜனங்களை தூஷிக்கிறான். இந்த மூணுத்தையும் தான் ரொம்ப வெறுக்கிறான் பாருங்க. இந்த மூணுத்தையும் குறித்து தவறான தகவல்களை பரப்பி அந்த தகவல்களால் தவறான அபிப்பிராயங்களால் மனிதர்களுடைய மனதை நிரப்புவதுதான் அவனுடைய வேலையாக இருக்கிறது. ஏன் ஏன் பிசாசு அவ்வளவு வெறுக்கிறான்? தேவனை ஏன் வெறுக்கிறான்? பரலோகத்தை ஏன் வெறுக்கணும் அப்படி? ஏன் தேவனுடைய ஜனங்களை ஏன் அப்படி வெறுக்கணும்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. எவ்வளோ பெரிய வெறுப்பு அவனுக்குள்ள இருந்தால் அப்படி பண்ணுவான்னு பாருங்க. ஒரே பொய்யா பரப்புறான், தேவனை குறித்த பொய். அவர் நல்லவர் இல்லை. ஏவாள்கிட்டே ஆரம்பிச்சான் பார்த்தீங்களா, முதல் மனுஷிக்கிட்டே ஆரம்பிச்சான். என்னன்னு சொன்னா, இந்த விருட்ச இந்த விருட்சங்களின் கனி ஒன்றையும் நீ புசிக்கவே கூடாதுன்னு சொன்னாரா? அதாவது எதையுமே சாப்பிடக்கூடாதுன்ட்டாரா? கேட்கிற கேள்வியை விவரத விபரீதமான கேள்வி. தேவன் சொல்லியிருந்தாரு எல்லாத்தையும் சாப்பிடலான்னாரு, ஒன்னே ஒன்று தான் சாப்பிடாதேன்னாரு. இவன் கேட்கறது எப்படி கேட்குறான், இந்த கனிகளெல்லாம் புசிக்கக்கூடாதுன்ட்டாரா அப்படின்னு. இல்லை, இந்த ஒன்றை மட்டும்தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன பிறகு சொல்கிறான், இல்லை இல்லை இதை சாப்பிட்டா நீ அவரை மாதிரி ஆகிடுவா, அதனால தான் சாப்பிடாதுன்றாரு. இதை ஏன் விலைக்கு வச்சார் உனக்கு? இதையும் கொடுக்க வேண்டியதானே, எல்லாத்தையும் கொடுத்தாரு, இதையும் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு. இப்போ கர்த்தர் ஏதோ வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறாருன்ற மாதிரியும், சில நன்மைகளெல்லாம் நமக்கு தராமல் வச்சுக்கிறவருங்கிறது போலையும், அவர் கெட்டவருங்கிறது போலையும், தர மறுக்கிறவருங்கிறது போலையும் அப்படி ஒரு அபிப்பிராயத்தை உண்டாக்குறான் பாருங்க. அந்த காலத்துலேருந்து கர்த்தரை பற்றி ஒரு பொய்யை பரப்புறான், ஒரு தவறான அபிப்பிராயத்தை உள்ளத்தில் வைக்கிறது. நீங்கள் பார்த்துருக்கீங்க, இந்த உலகத்தில் சிலர் பிசாசு மாதிரி வேலை செய்வாங்க, பார்த்துருக்கீங்களா?
நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, நான் பார்த்துருக்கிறேன். சிலர் ரொம்ப சைலண்டாக இருக்கிறாங்க, நான் பார்த்துருக்கிறேன். இன்னொருத்தரை பற்றி போய் ஒரு தப்பான எண்ணத்தை அடுத்த ஆள்கிட்ட உள்ளத்தில் உருவாக்குறதுக்குன்னே பேசுவாங்க. நான் இதுலேயே பிறந்து வளர்ந்தவன், அதனால் நிறைய பார்த்துட்டேன். நான் கிறிஸ்தவங்க எப்படி தெரியுமா பேசுவாங்க, அதுவும் நம்ம ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள் எப்படி தெரியுமா பேசுவாங்க, ஒன்று சொல்கிறேன் பிரதர், அவருக்காக ஜெபம் பண்ணீங்க, அவருக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுவீங்கன்னு தான் சொல்கிறேன் நான். அது ஜெப ரிக்வெஸ்ட்டாக சொல்கிறேன். இவர் வந்து ஜெப ரிக்வெஸ்ட்டை எடுத்துகிட்டு போய் வீடு வீடாக சொல்லிட்டு வர்றாரு. ஒரு ஜெப தேவையை சொல்கிறேன், அவருக்காக ஜெபம் பண்ணுங்க, ஏன்னா அவர் இப்படி அப்படின்னு போட்டு ஒரு உள்ளே போட்டு விட்டு வந்துடுவாங்க. நீங்கள் நினைக்கிறீங்களா அதுக்கப்புறம் அந்த ஆள் ஜெபம் பண்ணுவாருன்னு? அவர் போய் அடுத்த வீட்டுக்கு போய் என்னவா தெரியுமா, அவரை பற்றி ஒருத்தர் வந்து இப்படி சொன்னார், கண்டிப்பாக ஜெபம் பண்ண மாட்டாங்க நான் சொல்கிறேன். அடுத்து இது வந்து நான் பார்த்தது, இது இது நான் இதுலேயே ஊறினதுனால நான் சொல்கிறேன் இது எப்படி நடக்கும்னு. பிசாசு அப்படிப்பட்டவன். கர்த்தரை பற்றி இப்படி ட்ராப் பண்ணுறது ஒரு சில தாட்டை. ஒரு மோசமானவர் அவர், அவர் கெட்டவர், அவர் உனக்கு எதிராக சதி பண்ணுறாரு, உனக்கு தராமல் வச்சிருக்கிறாரு, சில நல்லதெல்லாம் உனக்கு தந்திருக்கலாம், தராமல் விட்டார் அவர் அப்படின்னு கொண்டாந்து ஒரு கெட்ட எண்ணத்தை உள்ள விதைச்சிட்டு உங்களுக்கு அவரை பற்றி ஒரு தவறான அபிப்பிராயம் உள்ளத்துல வந்துட்டு அவரை விசுவாசிக்காதபடி, அவரை நேசிக்காதபடி, அவரிடத்துல திரும்பாதபடி, அவரை நம்பாதபடிக்கு பண்றது அவனுடைய குறிக்கோள். ஏன் இவ்வளவு வெறுக்கிறான் தேவனுடைய ஜனங்களை? ஏன் இவ்வளவு வெறுக்கிறான்? கடவுளை பற்றி ஏன் இவ்வளவு பொய் சொல்றான்? கடவுளை பற்றி ஏன் இந்த அளவுக்கு அவன் தூஷிக்கிறான்? அவருடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்தை ஏன் தூஷிக்கிறான்? அந்த இடத்துக்கு என்ன பிரச்சனை? அந்த இடம் ஏன் ஒரு இஷ்யூவா இருக்குது? ஏன் பரலோகத்தை பற்றி தவறான காரியங்களை பரப்புகிறான்? எவ்வளவு தவறான காரியங்கள் இருக்குது பாருங்க பரலோகத்தை பற்றி. இன்னும் வரப்போகிற வாரங்களை சொல்றேன், இன்னும் இதை பற்றி ஒன்று ரெண்டு வாரம் பேச போறேன். எவ்வளவு தவறான காரியத்தை பரப்புறான். ஏன் அந்த பரலோகத்தை பற்றி பரப்பணும்? அது ஒரு இடம் தானே, அதை பற்றி ஏன் அவ்வளோ தவறான காரியத்தை பரப்பணும்? அப்புறம் நம்மளை பற்றி ஏன் தவறான காரியங்களை பரப்பணும்? மூணு காரியம் ஏன்னு சொல்றேன். ஏன்னா வேதவசனம் சொல்லுகிறது, பரலோகத்தில் ஒரு காலத்தில் இவன் இருந்தான், அங்கே ரொம்ப பிரதானமானவனாக இவன் இருந்தான், ஒரு பிரதான பொறுப்பில் இருந்தான். அங்கிருந்து அவன் வலுக்கட்டாயமாக கீழே தள்ளப்பட்டான், வெளியேற்றப்பட்டான். கெட் அவுட்ன்ட்டார் ஆண்டவர்.
எல்லா நாமத்திற்கும் மிக மேலான நாமம் இயேசுவின் நாமமே. எல்லா தலைமுறையும் என்றும் போற்றிடும் நாமம்.
எல்லா நாமத்திற்கும் மிக மேலான நாமம் இயேசுவின் நாமமே. எல்லா தலைமுறையும் என்றும் போற்றிடும் நாமம் இயேசு நாமமே. ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, அல்லேலூயா ஓசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். அல்லேலூயா ஓசன்னா அல்லேலூயா. பாவத்திலிருந்து ரட்சித்ததே இயேசுவின் நாமமே. நித்திய நரகத்திலிருந்து விடுவித்ததே கிறிஸ்தேசுவின் நாமமே. நித்திய நரகத்தில் இருந்து விடுவித்ததே கிறிஸ்தேசுவின் இயேசு நாமமே. ஜெயம் ஜெயமே, ஒன்றுமில்லையே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, அல்லேலூயா ஓசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். அல்லேலூயா ஓசன்னா அல்லேலூயா. சாத்தானின் மேல் அதிகாரம் தந்ததே இயேசுவின் நாமமே. சாத்தானின் மேல் அதிகாரம் தந்ததே இயேசுவின் நாமமே. சத்துரு கோட்டைகளை தகர்ந்தெறிந்திட்டதே கிறிஸ்தேசுவின் தகர்ந்தெறிந்திட்டதே கிறிஸ்தேசுவின் இயேசு நாமமே. ஜெயம் ஜெயமே, சாத்தான் சக்தி ஒன்றுமில்லையே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. அல்லேலூயா ஓசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஓசன்னா அல்லேலூயா.